ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. ஓம் ஸ்ரீ சரவண பவனே நமக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவில் சிறந்த சான்றோர் பெருமக்களே, என்றும் ஆனந்தம் ஆரூர் கலாவின் ஷேடோஸ் இணையத்தின் மூலமாக உங்களுடன் ஆன்மீக பயணத்தை நாம் தொடர்வோம், வாருங்கள். இன்றைய சிந்தனையாக மனிதனுக்கு மகிழ்ச்சியின் சுரங்கம் எண்ணம் என்ற தலைப்பிலே சிந்திக்கின்றோம். இப்போ மன நிறைவு மனித வாழ்வினுடைய வெற்றிக்கெல்லாம் சிகரமாகும். மன நிறைவு பெற்றாதான் மனித வாழ்க்கையினுடைய நிறைவு, அதுதான் வாழ்க்கையினுடைய நிறைவு, அது சிகரம் அப்படின்னு சொல்கிறோம். வெற்றிக்கெல்லாம் சிகரம் மன நிறைவு பெற்ற வாழ்க்கை தான். அதை உணர்ந்து கொள்வது, பயிற்சி செய்வது, பயனடைவது அப்படிங்கும்போது அது ரொம்ப எளிதானது. ஆனால் அதற்கு முயற்சி தேவை. முயற்சி பண்ணணும். முயற்சி இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் மனித பிறவியினுடைய பெரு நோக்கமே நாம் எங்கு, எப்படி, எவ்விடத்தில் இருக்கிறோம் என்று கணித்து, அதாவது வயதிலே, வாழ்விலே, கல்வியிலே, செயல்திறனிலே, அறிவு நுட்பத்திலே, ஒவ்வொரு வளத்திலும் நம்ம வந்து அதிகாரத்திலும் எந்த நிலையில் நம்ம இருக்கிறோங்கிறத கணித்து கொண்டு, அது அந்த கணித்தோம் என்றால் அது குடும்பத்துக்கும் சுற்றத்தாருக்கும் உலகுக்கும் ஊருக்கும் அது எண்ணம் என்ன என்ன தன்மையில் நம்ம வந்து செய்ய முடியும் என்று கணித்து நம்ம செயல்படும் பொழுது, அதை கணித்து தொண்டாற்றும் பொழுது, அதுதான் நம்ம வந்து அதற்கு என்ன செய்யணும்னா நம்மளுடைய திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போ திட்டமிட்டு பயிற்சியின் மூலமாகத்தான் நம்ம வளர்த்து கொண்டோம் என்றால் இது வந்து ஒரு பெரிய இன்ப ஊற்று ஊறுவதற்கான வழியாகும் நம் மனதிலே. அப்போ ஒரு நல்ல இன்ப ஊற்று ஊற துவங்கும். இப்போ மனதில் வந்து எதிர்பார்த்து ஒரு செயலை நம்ம எதிர்பார்க்குறோம், அடுத்தவங்கள ஒரு செயலுக்காக வேண்டி எதிர்பார்க்குறோம், அது நடக்கலை அப்படின்னா அங்கே என்ன ஏமாற்றம் தான் நமக்கு மிஞ்சுது. அப்போ இதை வந்து இந்த ஏமாற்றமே இந்த இன்ப ஊற்றுக்கு அடைப்புக்கான ஒரு வழியாகும். நம்ம இன்பம் மாதிரி இருக்காது, துன்பம் தான் நம்ம நேரிடும். அப்போ ஒவ்வொருவரும் அறிவு, பொறுப்பு, செயல்திறன் இதெல்லாமே அனுபவம் எல்லாமே இருக்கும் பொழுது பிறனை அடக்கி ஆள்வதுங்கிறது அதுவும் இன்ப புற்றை கெடுத்துவிடும் அப்படிங்கிறாங்க. அப்போ எண்ணியவெல்லாம் எண்ணியபடியே ஆகும், எண்ணத்தில் ஒழுங்கும் உறுதியும் ஒழுங்கும் அமைந்திடில் அப்படிங்கிறார் மகர்ஷி. அப்போ வாழ்க்கையினுடைய விளைநிலம் அப்படின்னா இந்த நம்ம மனம்தான். அப்போ மனதிலிருந்து எண்ணம், சொல், செயல் எல்லாமே பிறக்கும் பொழுது சொல்லும் செயலும் எண்ணமாக பிறக்கின்றன. அப்போ மனம் என்றாலும் எண்ணம் என்றாலும் ஒன்று தான். அப்போ மனதினுடைய இயக்கத்தை, அந்த இயக்க நிலையையும் எண்ணம் என்று சிறப்பாக நம்ம அதை குறிக்கின்றோம். அப்போ குணநல பேற்றில் எண்ணத்தினுடைய வகைகள், தன்மை, ஆற்றல், விளைவு இவற்றை நம்மளால் அறிய முடியும். அப்போ ஒரு இடத்துல அடிபட்டுட்டு அப்படின்னு வச்சா அந்த உடலுக்கு வலிக்குமான்னு கேட்டால் உடலுக்கு வலிக்காது. ஆனால் உடலை இயக்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு வலிக்கும். அப்போ அதுக்கு ஒரு காலம் நேரம் எடுத்துக்கொள்ளும். அதுதான் அந்த அது அந்த அதுலேருந்து நம்ம மீண்டு கொள்றதுக்கு காலம், தூரம், பருமன், வேகம் என்ற அடிப்படையில் தான் அந்த எண்ணமே நமக்கு தோன்றுகிறது. இப்போ ஆன்மாவினுடைய இயக்கம் அப்படிங்கும் பொழுது எல்லை, அதனுடைய விரிவு அப்படிங்கும் பொழுது அது கோஷங்கள் என்று கூறப்படுகின்றது. அப்போ கோஷங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த அன்னமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்ற 5 கோஷங்களாக பிரித்திருக்கின்றார்கள் நம்மளுடைய செயல்களை. அப்போ அன்னமய கோஷம் அப்படிங்கும்பொழுது நமக்கு உணவு தயாரிக்க உணவு தேவைப்படுகிறது. அதை குறித்து எண்ணங்கள் ஏற்படும் பொழுது அது அன்னமய கோஷமாகிறது. மனோமய கோஷம் என்பது நம்ம சாப்பிட்ட பிறகு நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்தோம், இதற்கெல்லாம் என்னென்ன செய்தோங்கிற மனம் அசை போடும் பொழுது அது மனோமய கோஷமாகிறது. இப்போ பிராணமய கோஷங்கிறது உயிரை பற்றி வெளிப்புறமாக புலன்கள் வழியாக இயங்கிக் கொண்டிருக்கிற மனதை உள்புறமாக திருப்பி செயல்படுத்துவது பிராணமய கோஷமாகும். விஞ்ஞானமய கோஷங்கிறது இந்த அகண்டாகாரத்திலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், இயக்க கோள்கள் அனைத்தும் எப்படி இயங்குகிறது என்று ஆராய துவங்கும் பொழுது அது விஞ்ஞானமய கோஷமாகிறது. அனந்தமய கோஷம் என்று புலன் வழியாக வெளியே தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய மனதை உள்புறமாக திருத்தி ஒரு புள்ளியிலே நிறுத்தி அந்த இறையோடு மனதை உணரும் பொழுது, இறை உணர்வு பெறும் பொழுது அது ஆனந்தமய கோஷமாகின்றது. அப்போ எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் அப்படிங்கும் பொழுது நல்ல செயல்களில் நல்ல பதிவுகளை நமக்கு உண்டு பண்ணுகிறது. எண்ணங்கள் நல்ல செயல்களை உண்டு பண்ணுகிறது, நல்ல வினை தூய்மை பெறுகிறது, கருமைய தூய்மை பெறுகிறது. பதிவு வந்து கருமைய தூய்மை பெறுகிறது. நல்ல எண்ணங்கள் எண்ண பதிவு நல்ல பதிவுகளாக தோன்றுகின்றன. இப்போ எண்ணமும் செயலும் ஒரு இதில் அது முடியுது. அப்போ அதுக்கு ஆக்கப்பூர்வமான எண்ணம், ஆக்கப்பூர்வமான சிந்தனை நமக்கு வேணும். அதை தான் பாரதியார் எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும் அப்படிங்கிறார். பண்ணிய பாவம் எல்லாம் பணிந்து முன் பணியை போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திர வேண்டும். பண்ணிய பாவங்கள் எல்லாம் பணிந்து போகணும், பனியை போல போயிடணும். என்கிட்ட எண்ணம் வந்து எப்படி இருக்கணும்? திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த அறிவு வேண்டும் அப்படின்னு கூறுகிறார். அப்போ எண்ணம் தான் நம்மளுடைய மகிழ்ச்சியினுடைய சுரங்கம் என்று கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.